அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச தினத்தன்று ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு படைக்க வேண்டிய உணவு, எந்தெந்த உணவு நம்ம வைத்து வழிபாடு செய்யலாம், என்னென்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ thai poosam நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அதிகாலை சீக்கிரமாக எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து சுவாமிக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். விரதம் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முத நாளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது முழு நேரமும் பட்டினியாக இருந்து சாயங்கால நேரம் மட்டும் நம்ம பூஜை செய்துட்டு சாப்பிடலாம். அதாவது காலை உணவும் மதிய உணவும் வந்து நம்ம சாப்பிடாமல் இல்லை அப்படின்னா காலையிலேருந்து நம்ம ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். நீங்கள் எப்படி விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் முடிவு செய்து வச்சுக்கோங்க. அதேபடி தான் நீங்கள் விரதம் இருக்கணும். இப்போ நீங்கள் வெறும் நீர் ஆகாரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னா தண்ணீர் நல்லா குடிச்சுக்கிடணும், இளநீர் குடிச்சுக்கலாம். இப்போ வந்து பழங்கள் மட்டும் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தண்ணீர் நல்லா குடிச்சுக்கிடணும். பழங்கள் வந்து ஆப்பிள் இந்த மாதிரி பழங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ், வாழைப்பழம் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை உணவு அப்படிங்கிறப்போ காலையில் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி ஆவியில் வேக வைத்த உணவு ரொம்ப நல்லது. இடியாப்பம் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மதிய நேரம் வந்து நீங்கள் பட்டினியாக இருப்பது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து மதியம் கொஞ்சம் சாப்பிடணும், காலையில் நான் சாப்பிடலை மதியம் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒயிட் ரைஸில், அதாவது சாதத்தில் வந்து பாலோ அல்லது தயிரோ அல்லது மோரோ ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு முடிந்தால் உப்பு போடாமல் சாப்பிடுவது நல்லது. அடுத்து நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு மறுபடியும் பூஜை செய்துட்டு முரு முருகனுக்காக நீங்கள் வந்து விரத சாப்பாடு நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்களோ அதை பண்ணி நீங்கள் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். இதற்கு என்னென்ன நம்ம உணவு சமைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சில பேர் மதிய நேரமே சுவாமிக்கு படையல் போட்டுருவாங்க. மதிய நேரமும் போடலாம், சாயங்காலமும் போடலாம், சரிங்களா? இல்லை காலையிலே நான் போட போகிறேன் அப்படின்னாலும் காலையிலே சுவாமிக்கு படையல் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் விரதம் வந்து காலையில் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சாயங்காலம் தான் நிறைவு செய்யணும். ஏன்னா ஒரு வேளை பொழுதாவது நம்ம பட்டினியாக இருந்து விரதம் இருக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து முதல் நாள் இரவுலேருந்து கூட விரதம் இருக்க தொடங்கிடுவாங்க. அதாவது இப்போ thai poosam நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, சனிக்கிழமை இரவே நிறைய பேர் சாப்பிடாம கூட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஹெல்த் இருந்தால் இருந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் விரதத்தை தொடங்குங்க, போதும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்துட்டு இரவு ஒன்பது மணிக்குள்ளே விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க, போதும். இப்போ விரதத்துக்கான உணவுகள் என்னென்ன சமைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் சுவாமிக்கு சமைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இனிப்பில் சர்க்கரை பொங்கல்.
தை மாதத்தில் தைப்பூசத்திற்கு ரொம்ப உகந்த நெய்வேத்தியம் எதுன்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் தான். ஏன்னா தை மாதம் ஃபுல்லாக நமக்கு எந்த விசேஷமாக வந்தாலும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுவது அவ்வளோ விசேஷமான பலன்களை கொடுக்கும். இல்லை அப்படின்னா வெண்பொங்கல் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் சுவாமிக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம். இதை மறந்துடாதீங்க. இதில் ஏதேனும் ஒன்று வைக்கலாம் அல்லது பால் பாயாசம் வைக்கலாம். காலையில் நீங்கள் வந்து சுவாமிக்கு பால் மட்டும் வைத்தா கூட போதும். இல்லை காலையில் நீங்கள் வந்து உணவு ரெடி பண்ணனாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது உங்களுடைய டயத்தை பொறுத்து இருக்குது. அடுத்து சுவாமிக்கு வைக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியம் வந்து திருப்பாகம் வைக்கலாம். இல்லை எனக்கு அது வைக்க தெரியாது அப்படியே இருப்பவர்கள் வந்து திணை மாவு இருக்கு இல்லையா, திணை மாவும் தேன் கலந்து லட்டு செய்து இல்லைன்னா ஏதேனும் ஒரு பலகாரம் அதில் செய்து சுவாமிக்கு வைக்கலாம். திணை அரிசி பயன்படுத்தி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். திணை மாவுலேயும் நம்ம ஏதேனும் பண்ணலாம். திணை அரிசியில் கூட நம்ம பண்ணலாம். திணை அரிசி பாயாசம் கூட பண்ணி நம்ம செய்து சுவாமிக்கு வந்து வைக்கலாம். ஸோ திணை அரிசி, திணை மாவு, திருப்பாகம், சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பால், இதில் ஏதேனும் முக்கியமாக உங்களால் என்ன முடியுதோ இதில் ஏதேனும் ஒரு நைவேத்தியம் செய்து வச்சுடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம உணவில் போகலாம். உணவு சாப்பாடு என்ன சாப்பாடு சுவாமிக்கு பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுல பார்க்கலாம். சுவாமிக்கு வந்து முதல்ல வந்து சாதங்கள் ஆறு வகை சாதம் வை வைப்பது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஆறு வகை சாதம் அப்படிங்கிறப்போ தக்காளி சாதம், தயிர் சாதம், நம்ம லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் வந்து வெண்பொங்கல் மாதிரி பொங்கல் சாதம் மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சாதம் வச்சுக்கலாம். அல்லது கல்கண்டு சாதம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆறு வகை சாதம் ரெடி பண்ணிக்கோங்க. அல்லது இப்போ ஆறு வகை சாதம் ரெடி பண்ணலை அப்படின்னா ஆப்ஷன் வந்து இதுதான். ஒயிட் ரைஸ், வெள்ளை சாப்பாடு, சாம்பார் அல்லது பருப்பு. பருப்பு வச்சிங்க அப்படின்னா அதில் கட்டாயமாக நெய் விட்டுருங்க. நெய் ஊற்றி நீங்கள் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிடுங்க, படையல் போட்டுருங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பொரியல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா பொரியலுமே பண்ணலாம். அதாவது முக்கியமான பொரியல் வந்து பட்டாணி பட்டாணி கூட்டு வைக்கலாம், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலாம், அவியல் பண்ணலாம். எல்லா காய்கறியும் சேர்த்து அவியல் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு கூட்டு வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து எளிமையாக நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். எல்லா காயுமே சேர்க்கலாம். இதில் சேர்க்கக்கூடாத காய், இப்போ நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்க இல்லையா, அதில் சேர்க்கக்கூடாத காய் பார்த்தீங்க அப்படின்னா சொரக்காய் சேர்க்கக்கூடாது. பூசணிக்காய் மட்டும்தான் சேர்க்கணும். பூசணிக்காய் வந்து எதற்காக சேர்க்கணும் அப்படின்னா அது ஒரு ராஜகாய். அதனால் பூசணிக்காய் சேர்ப்பது நமக்கு நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். அதனால் பூசணிக்காய் சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம், மற்ற காய் பீன்ஸ் இந்த மாதிரி அவரைக்காயெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காய்கறி எல்லாமே சேர்த்து நீங்கள் சாம்பார் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாம்பாரில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுரக்காய் சேர்ப்பது வழக்கம். சுரக்காய் வந்து தவிர்க்க வேண்டும். புடலங்காய் தவிர்ப்பதும் நல்லதான். காயில் ஒரு சில காய் நம்ம தவிர்க்கணும். இந்த நாளன்று விசேஷமான நாட்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே போல் சுண்டல் இருக்கு இல்லையா, சுண்டல் வச்சுக்கலாம். அதாவது நம்ம வந்து கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லையா, அதை கொண்டக்கடலை சொல்லுவோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலையும் வெள்ளை சுண்டலும் நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். பயிர் வைக்கக்கூடாது. பயிர் வந்து சுவாமிக்கு வந்து வைக்கக்கூடாது. அதில் வந்து முக்கியமானது வந்து பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, மொச்சப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் வந்து இந்த நாளன்று சுவாமிக்கு வைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்காது. அதனால் நீங்கள் பயிர் வகைகள் வைக்கக்கூடாது. அதில் வந்து அந்த பயிரில் நம்ம சுண்டல் மட்டும்தான் வைக்கணும். சுண்டல், வெள்ளை சுண்டலும் கருப்பு சுண்டல் மட்டும் வைப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வந்து கசப்பானது சமைக்கக்கூடாது. அதாவது பாவற்காய் இந்த மாதிரி சமைக்கக்கூடாது. மற்ற காய் எல்லாமே சமைக்கலாம். முக்கியமான காயில் வந்து நம்ம வைக்கிறது வந்து பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்க்கலாமா அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், சேர்க்காமலும் இருப்பலாம் இருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்க்காமல் இருப்ப தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா உருளைக்கிழங்கு கேஸ் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் சேர்க்காமல் இருப்பது நல்லது. இதில் நிறைய பேருக்கு வந்து இன்னொரு டவுட், அதிகமான டவுட், போன பதிவில் கேட்டிருந்த டவுட், வெள்ளைப்பூண்டும் வெங்காயம் சமைக்கலாமா அப்படிங்கிறது. சுவாமிக்கு எப்போதுமே படையல் சாப்பாடு பண்ணும்போது நம்ம வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் நம்ம சேர்க்காமல் சமைப்பதான் ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா நம்ம சாத்வீகமாக சாமிக்கு வந்து சமையல் பண்ணி ரெடி பண்ணி வைக்கணும். இது நமக்கு காரத்தன்மை கொண்டது, அதிகமாக காரத்தன்மை கொண்டது. அதனால தான் வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் நமக்கு வந்து தவிர்ப்பாங்க, விரத சாப்பாட்டில் வந்து தவிர்ப்பாங்க. சரி, தவிர்க்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது, நான் தெரியாமல் செய்திருக்கேன் இவ்வளோ நாள் அப்படின்னு தவறானா தவறு கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் தவறில்லை. நம்ம நிறைய விரத சாப்பாடில் வெங்காயம் சேர்த்துருப்பாங்க, ஒரு சில பேர் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதை தவிர்த்திருப்பாங்க, வெங்காயத்தெல்லாம் தவிர்த்துடுவாங்க. ஏன்னா வெங்காயம் வந்து அதிகமாக காரத்தன்மை கொண்டது, அதனால தான் வெங்காயத்தை சேர்க்க மாட்டாங்க. நம்ம வந்து ரொம்ப இந்த நாளுக்கு தேவையானது சாந்த குணம் நமக்கு தேவை. நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கணும். நமக்கு வந்து கோபத்தை கொடுக்குற உணவுகள்லாம் இந்த உணவு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளைப்பூடு வெங்காயத்தை தவிர்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து முக்கியமானது தவிர்க்க வேண்டிய உணவு பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் வந்து தவிர்ப்பாங்க. ஆனால் ஒரு சகோதரி வந்து மெசேஜில் அனுப்பியிருந்தாங்க, நான் பார்த்தேன், சாரி கமெண்ட்டில் அனுப்பியிருந்தாங்க பார்த்தேன். அதாவது எனக்கு இதில் நிறைய டவுட் இருக்கும். கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைட்லாம் சமைக்க மாட்டாங்க. நாங்கள் எப்போவுமே விரத சாப்பாடும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை ஆனால் கூட நாங்கள் கீரை வாங்கி சமைக்க மாட்டோம். அதில் அந்த சகோதரி சொன்னது ஏற்றுக்கொள்கின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முருங்கைக்கீரையும் தண்டுக்கீரையும் சமைக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து கீரை சமைக்கலாம் சமைக்கலாம் சொன்னதுக்கு ரீசன் இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கீரை அப்படிங்கிறப்போ நான் எல்லாமே நான் நினச்சேன். ஆனால் வந்து அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க, முருங்கைக்கீரை ப்ளஸ் தண்டுக்கீரை சமைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நான் இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு இது தெரியவே தெரியாதுங்க. எனக்கு வந்து தெரிஞ்சது கீரை நாங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவோம். நாங்கள் நார்மலாக சுவாமிக்கு விரதம் இல்லாட்டா கூட ஏதேனும் ஒரு இந்த நவராத்திரி பூஜைலாம் வருது அப்படின்னா கூட நாங்கள் அங்கே கோவிலில் போயிட்டு சுவாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா எக்கு, கீரை, சொரக்காய், பயிர் வகைகள் இதெல்லாம் தவிர்த்துடுவோம். இப்போ கூட நான் தைப்பூசத்திற்காக விரதம் இல்லை. ஏன்னா விரதம் என்னால் இருக்க முடியாது. எனக்கு வந்து இந்த அல்சர் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறனால விரதம் இருக்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரமாக எதுவுமே வீட்டில் வந்து வைக்க மாட்டேன், கீரை வாங்க மாட்டேன், அந்த இது ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் என்னால் விரதம் இருக்க முடியாது. விரதம் வந்து ஒரு வேளை நான் சாப்பிடலைன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். கொஞ்சம் நேரம் தள்ளி சாப்பிட்டா கூட சேராது எனக்கு. அந்த அளவுக்கு வந்து அப்படியே மயக்கமாக வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் விரதம் இருக்க மாட்டோம். ஸோ வந்து இறைவன் வந்து எனக்கு விரதம் இருக்கிற அந்த கொடுப்பனை கடவுள் நமக்கு கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அதற்காக பார்த்தீங்கன்னா மற்றது என்னால் என்னென்ன கடைப்பிடிக்க முடியுமோ அதை நான் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் எனக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த கீரை, முட்டை, நம்ம நான்வெஜ் ஐட்டம் எதுவுமே நான் வந்து வீட்டில் வந்து பண்ண மாட்டேன். பயிர் வகைகள் இப்போ கூட கீரை வந்து நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டுக்கே வரும், பண்ணவே இல்லை, வாங்கவும் இல்லை. ஏன்னா நாங்கள் எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பழகிட்டோம். கீரை வந்து அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி பழகிட்டோம். ஆனால் ரெண்டு கீரை சமைக்கலாம் அப்படிங்கிறது அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியும் முருங்கைக்கீரையும் தண்டுக்கீரையும் சமைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சனால தான் நான் வந்து சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கீரை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியல, மற்ற எல்லாமே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, ஆனால் கீரை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை. இல்லை சமைக்கலாம் சமைக்கலாம் அப்படிங்கிறதே சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரியவே தெரியாது இது சமைப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ சொன்னாங்க முருங்கைக்கீரையும் தண்டுக்கீரையும் சமைக்கலாம், மற்ற கீரை தான் சமைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் வந்து கீரை வந்து நீங்கள் சமைக்கணும் அப்படின்னா இந்த கீரை ரெண்டு கீரையில் ஏதேனும் ஒரு கீரை கூட நீங்கள் சமைச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து நம்ம எப்போதுமே ஒரு thai poosam வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த எக்கு சமைக்காமல் இருப்பது, சுவாமிக்கு நான்வெஜ் சமைக்காமல் இருப்பது, நம்ம விரதம் இல்லாட்டாலுமே ஒரு ரெண்டு நாள், ஏன்னா நீங்கள் வந்து சுவாமிக்கு ஏதேனும் பண்ண போகிறீங்க, சிறப்பாக பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். சுவாமிக்காக நம்ம ரெண்டு நாளோ அல்லது ஒரு வாரமோ நம்ம சுவாமிக்காக நம்ம இது செய்யலாமே, செய்யலாம், தாராளமாக செய்யலாம். பக்தி நமக்கு உண்மையான பக்தி சுவாமி மேலே இருக்குது, நம்ம நம்புகிறோம், கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்புகிறோம். அப்படிங்கிறனால நம்ம கடவுளுக்காக இதை பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை. இப்போ நான் விரதம் இருந்து நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள்லாம் விரதம் இருந்து சிறப்பாக வழிபாடு செய்கிறாங்க. சரி, அவ்வளோ நாள் நம்மளால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா thai poosam அன்று மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. முதல் நாள் சனிக்கிழமை தினத்தன்று வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க.
விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்த உடனே சுவாமிக்கு வந்து நீங்கள் சமையல் பண்ணி உங்களால் என்னென்ன முடியுதோ அது சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி இந்த நாளை வந்து சிறப்பாக பூஜை பண்ணுங்கள். நம்ம வந்து படையல் போட வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா ஒன்று காலையில் போடலாம், அல்லது மதியம் ஒன்று முப்பது டு ரெண்டரை வரையும் நம்ம போட்டுக்கலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் நேரம் காலம் பார்க்க தேவையில்ல. ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணி வரை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து கூட போடலாம். இல்லைன்னா போட்டுட்டு நம்ம சுவாமிக்கு இங்கே வந்து சமையல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாம் நம்ம படையல் போட்டுட்டு கூட நம்ம கோவிலுக்கு போகலாம். ஸோ ரெண்டுமே நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம எல்லார் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தைப்பூச பூஜை காலையில் ஒன்று பண்ணுவாங்க சிறப்பாக, அல்லது சாயங்காலம் பண்ணுவாங்க. நமக்கு எந்த நேரம் வந்து சிறப்பாக பண்ணுறாங்களோ அந்த நேரம் நம்ம வந்து அதற்கு நம்ம ரெடி ஆகிட்டு நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டும் போகலாம், வந்து சாமி கும்பிடலாம். ஏன்னா இது கட்டாயமாக கேட்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை கேட்பீங்க. ஏன்னா கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு காலை சாயங்காலம் ஒரு அஞ்சரைக்கு போனோம் அப்படின்னா வர்றதுக்கு ஏழு எட்டு மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து முருகனுக்கு பூஜை பண்ணலாமா அப்படிங்கிறது அப்படிங்கிறது போன வருஷத்தில் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்வி இப்போ உங்களுக்கு அந்த டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து நம்ம வந்து பூஜை செய்து கொள்ளலாம். வந்து சிம்பிளாக நைவேத்தியம் பண்ணி சுவாமி வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ இது உங்களுக்கு வந்து கட்டாயமாக இது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சுவாமிக்கு வந்து பால் அபிஷேகத்திற்கோ இல்லைன்னா சாரி அபிஷேகத்திற்கு பாலோ அல்லது பார்த்திங்கன்னா தயிர், சந்தனம், மஞ்சள் நம்மளால் முடிஞ்சது வாங்கி கொடுக்கணும். செவ்வரளி பூக்கள் நம்மளால் என்னென்ன முடியுதோ அதை நம்ம வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. தைப்பூசனாலே பால் வாங்கி கொடுப்பது மிக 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 சிறப்பாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த பால் குடத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. அதற்கு நான் நான் பதிவு கொடுக்குறேன். ஏன்னா அதில் எனக்கு ஒரு சில டவுட்டு இருக்குது. நான் பூசாரிகிட்ட பேசிட்டு தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும். அதுக்காக தான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறேன். அந்த பால் குடம் வந்து நம்ம நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. நான் உங்கள் பூசாரிக்கிட்ட பேசிவிட்டு நான் உங்களுக்கு நான் கட்டாயமாக சனிக்கிழமை ஈவினிங்குள்ளே, சனிக்கிழமை ஒரு மதியத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த பதிவு நான் கொடுத்துறேன். எப்படியாவது நான் பேசுகிறேன். நான் ஈவினிங் பேசிவிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு கொடுத்துறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து சேனலில் கொடுத்துருக்குறேன். வீடியோஸ் வந்து இருக்கும், வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. இதில் எதுனா உங்களுக்கு டவுட் இருந்தால், இந்த சாப்பாடில் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாதம், பருப்பு, ரெண்டு மூன்று பொரியல் வைத்து பால் பாயசம் வைத்து அப்பளம் வைத்து நீங்கள் சுவாமிக்கு வந்து நிவேத்தியம் பண்ணலாம். அல்லது ஆறு வகை சாதம், இல்லை சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா சுவாமிக்கு பிடித்ததை நம்ம என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஆறு தீபம், சட்கோண தீபம் ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. மந்திரங்கள் ஏதேனும் மந்திரங்கள் சொல்லிக்கோங்க. ஓம் சரவணபவாய நம கூட சொல்லலாம். சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்த ஒரு இன்னொரு பதிவில் வந்து நம்ம தைப்பூசத்தன்று எந்த நிற ஆடைகள் நம்ம பயன்படுத்துவது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்கான பதிவும் நான் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.